போதைக்கு அடிமையான இந்த நிதிஷை இனியா தூக்கி போட்டு போகிறது தான் அவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அன்பு உறவுகளே, இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். எப்படினாலும் அந்த 5 ஸ்டார் ஹோட்டலை கான்ட்ராக்ட் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஒரே முடிவில் இருக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக நம்ம இனியாவும் இருக்கிறாங்க. இங்கே அவங்கள பார்த்துமே பேசி அவங்களோட ரிசியூமே பாக்கியா வந்து கொடுத்துட்டு வராங்க. அவங்களுமே நீங்கள் போங்க, அவங்கள செலக்ட் பண்ணால் இங்கேருந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எப்போதும் போல் நிதிஷ் இருந்துக்கிட்டு வீட்டுக்கு குடிச்சிட்டு தான் வராரு. இதை பார்த்தா சுதாகர் ரொம்பவே கோவப்படுறாரு. நிதிஷை எப்போதும் போல் வந்து திட்டாரு. ஆனால் நிதிஷ் அதை கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்காமல் அவர் இஷ்டம் போல தான் அவர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே இனியா வந்து நம்ம பாக்கியாவுக்கு காலையிலேயே கால் பண்ணுறாங்க. என்னம்மா எதுவும் அங்கேருந்து கால் வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இனியா, எதுவும் கால் வரலை. என்ன செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவர் பேசும்போதே தெரிஞ்சது நம்மளை ரொம்பவே கேவலமாக தான் அவர் நினச்சி பேசினார். இதிலெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க தான் கலந்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னோடய ரிசியூம் எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன். அதில் வந்து நான் நல்லாவே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன், நான் எந்தெந்த போட்டியில் வந்து நான் கலந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை அவங்க பார்த்தா தானே, அவங்க பார்க்கலைன்னா ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. நம்ம சும்மா வீட்டில் சமைக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அவங்க வந்து நம்மளை அவாய்ட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு இனியா. அதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தால் நம்ம வந்து ஃபீல் பண்ணிவிட்டு மூலையில் உட்காந்துருக்க வேண்டியதான். பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா நம்பிக்கை இல்லாமல் பேசுகிற, அங்கே போகிற வரைக்கும் எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்த, கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை கான்ட்ராக்டு வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்படி பேசுகிறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அங்கே போனதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயம் புரிய வந்தது. நம்மளாம் பெரிய இடத்துல இருந்தால் தான் இவங்க கண்ணுக்கு நம்ம தெரியும் போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீயாம்மா பேசுகிறது, அதை அப்படிலாம் நீ நினச்சிக்காத. நீ மொதல் வேலையாக போயிட்டு அங்கே ஸ்ட்ரைட்டாகவே அவர்கிட்ட வந்து நீ எடுத்து சொல்லு, சரியா? அவங்க ஒரு வேளை நீ சொன்ன மாதிரியே உன்னோட ரிசியூம் கூட சரியாக வந்து பார்க்காம விட்டுருந்துருக்கலாம். நீ அவருக்கு எடுத்து சொல்லி புரிய வை. இது உனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்புமா, இதை மட்டும் நீ தவற விட்டுறாத. நீ 2 ரெஸ்டாரண்ட்டுமே இழந்திருக்க, இது மட்டும் உனக்கு கிடச்சிச்சின்னா பெரிய ஒரு அச்சீவாக இருக்கும் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு சரி இனியா, நான் ஸ்ட்ரைட்டாகவே ஒரு டைம் வந்து போயிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு என்ன எங்கே போகணும் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாட்டிக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு எப்போதும் போல் பாக்கியாவை மட்டம் தட்டுற மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா பாக்கியா, பேசாமல் ஹோட்டலில் கவனிக்கிற வழியை பாரு, அதுவே நான் வேணான்னு சொல்கிறேன். உன்னால் பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் ரன் பண்ண முடியுமா, இதெல்லாம் ஆகாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே ஒரு குட்டி ஸ்மைல் பண்ணிக்கிட்டு நம்ம பாக்கியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு. போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே செல்விக்கிட்ட நான் அந்த ரெஸ்டாரண்ட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், அவர்கிட்ட நான் மறுபடியுமே ஒரு டைம் பேசிட்டு வந்துடுறேன், இப்போ வரைக்குமே அங்கேருந்து கால் வரலை அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை ஹோட்டலை பார்க்க சொல்லிவிட்டு இங்கே பாக்கியா வந்து அந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறாங்க. இங்கே பாக்கியாவை வந்து என்ன எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு ஒரே ஒரு டைம் அவரை பார்த்து நான் பேசிட்டு கிளம்பிடுறேன் ப்ளீஸ், இதுக்கப்புறம் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவை கேமராவில் பார்த்த அந்த சார் இருந்துக்கிட்டு அவங்கள உள்ளே அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாக்கியாவை வந்து உள்ளே போக சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. அவங்கக்கிட்ட நான் பேசணுங்க சார். என்ன பேசணும்? என்னம்மா இப்படி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் தெளிவாக தானே சொன்னோம், உங்களை செலக்ட் பண்ணால் உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இதுக்காக நீங்கள் வாலண்டரியாக தேடி வந்து இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க சார், நான் வீட்டில் மட்டும் சமைக்கிற ஆள் கிடையாது, நான் இதுக்கு முன்னாடி 2 பெரிய ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டு இருந்தேன், அது மட்டும் இல்லாமல் நான் பெரிய பெரிய போட்டியிலலாம் கலந்து வின் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைலில் இருக்கிற அந்த ப்ரூஃபெல்லாம் வந்து காமிச்சிட்ருக்குறாங்க. அதை பார்த்த அந்த சாரு ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. நான் ஆளை பார்த்து எடை போட்டுட்டேம்மா, அது என்னோட தப்பு தான், நீங்கள் கண்டிப்பாக அந்த போட்டியில் கலந்துக்க நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் ரொம்பவே நம்பிக்கையோடு போங்க, நீங்கள் பேசுகிறதுலையே நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் கண்டிப்பாக இந்த போட்டியில் வந்து வின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து நல்ல விதமாக வந்து அப்புறம் அந்த சார் வந்து பேசுகிறாரு. இங்கே பாக்கியா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து கிளம்புறாங்க நன்றி சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தா செம்ம க்ரௌடாக இருக்குது. போலீஸ்காரங்களாம் ஜீப்பில் வந்து நிற்கிறாங்க. அங்கேருந்து ஒரு சில பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே பாக்கியா என்ன பிரச்சனையாக இருக்கும், எல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்க மாதிரி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கூட்டத்தோட கூட்டமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்மே அங்கே நம்ம பாக்கியா வந்து பார்த்துறாங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன நிதிஷ் எதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஷாக்கில் போயிட்டு இங்கே முன்னாடியே போயிட்டு நிற்கிறாங்க. இங்கே நிதிஷ்மே பாக்கியாவை பார்த்துட்டு அப்படியே தலை குனிஞ்சு அப்படியே ஃபேஸை மறைச்சிக்கிறாரு. தம்பி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுட்டு பின்னாடியே போகிறாங்க. இங்கே நிதிஷை பார்த்தீங்கன்னா ஜீப்பில் ஏற்றிடுறாங்க. அப்புறம் போலீஸ்காரர் இருந்துக்கிட்டு என்னம்மா உங்களுக்கு தெரிஞ்ச பையனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க சார், என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே பதட்டத்தோட போலீஸ்காரர்கிட்ட வந்து கேட்குறாங்க. எதுனாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்கம்மா, இப்போல்லாம் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீடியாக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே லைவாக டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிதிஷை ஜீப்பில் ஏற்றிட்டு போலீஸ்காரங்க கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்காக நிதிஷை அழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ தான் மீடியாக்காரங்க பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது, முன்னாடியே போதைப்பொருள் விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்ட சுதாகரோட பையன் மறுபடியுமே வந்து அதே போதைப்பொருள் விஷயத்தில் வந்து மறுபடியுமே கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மீடியாக்காரங்கெல்லாம். இதை கேட்டு பாக்கியாவுக்கு ரொம்ப ரொம்ப பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் இப்படி இந்த போதைப் பொருள்னால வாழ்க்கையவே இப்படி நாசம் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்களே இந்த பசங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா போயிட்டு பக்கத்தில் உள்ள ஒருத்தவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ எதுக்காக அந்த பையனை இப்போ பசங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க, இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதுவா இவங்கெல்லாம் ட்ரக்ஸு யூஸ் பண்ணிட்டு ஒரே ரகலை, இங்கே வரப்போகிற பொண்ணுங்க கிட்டலாம் ஒரே பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா ரொம்பவே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, உண்மையாவா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அட ஆமாங்க, நானே என் கண்ணால் பார்த்தேன், அந்த பசங்களை அந்தளவுக்கு வந்து சைக்கோ மாதிரி ரியாக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எல்லாம் இந்த போதைப் பொருள் யூஸ் பண்ணனால தான், அது காட்டுற வேலை தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இது மட்டும் இனியாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், இனியா மனசுடைஞ்சு போயிடுவா. இனியாவை நம்ம இப்படி ஒரு குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவள் வாழ்க்கையவே நம்ம நாசம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவுக்கு தெரிய வர்றதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை நம்ம எப்படினாலும் முடிச்சு வைக்கணும், எக்காரணம் கொண்டும் இனியா காதுக்கு இந்த விஷயம் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா நினைக்கிறாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பாக்கியா வந்ததை பார்த்துட்டு நிதிஷ் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் விஷயம் தெரிஞ்சு அவருமே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறாரு. பாக்கியாவை பார்த்து அவர் பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாரு. எப்போதும் போல் ஆஃபீஸ்க்கு போன இனியாவுக்கு ஒரு பெரிய ஷாக் கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க் பார்க்குறவங்களாம் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. பணத்தை வச்சு எப்படியோ அப்போது இந்த சுதாகரோட பையன் வெளியே வந்துட்டான், ஆனால் இப்போது வசமாக மாட்டிக்கிட்டான், கண்டிப்பாக இதுக்கப்புறம் அவன் காலம் முழுவதும் ஜெயிலுக்குள்ளே தான் கிடக்க போகிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேருமே இந்த நிதிஷ் பற்றி தான் ஆஃபீஸ் முழுவதும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி தான் இனியாவுக்குமே இந்த விஷயம் தெரிய வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இவர் திருந்துவார்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம், ஆனால் இப்போ வரைக்கும் திருந்தாமல் இப்படிலாம் வந்து பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆஃபீஸ்லேருந்து எனக்கு வீட்டில் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்ப ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகர் வீட்டுக்கு போகாமல் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா இனியா வந்து பாக்கியா வீட்டுக்கே வந்து போகிறாங்க. போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்ததை பார்த்துட்டு பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன இனியா நீ மட்டும் வந்திருக்கிற, இன்னைக்காச்சும் மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல நீ வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியா எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து அப்செட்டாக உட்காந்துருக்குறாங்க. பாட்டி கொஞ்சம் நேரம் என்னை வந்து தனியாக விடுங்க, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, சரி இனியா நீ ரெஸ்ட் எடு, அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு போலீஸ்காரர்கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க.
ஏதோ என் பையனுக்கும் இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. இங்கே பாருங்கள், இந்த டைம் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பையனை காப்பாற்ற முடியாது. நிறையா டைம் வார்ன் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணத்தை வச்சு நீங்கள் பல டைம் உங்கள் பையனை வந்து இந்த விஷயத்தில் வெளியே கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் இந்த டைம் அது நடக்கவே நடக்காது. மேலிடத்துலேருந்து உத்தரவு, சரிங்களா? கையும் களவுமாக உங்கள் பையன் வந்து நல்லாவே வசமாக மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாக்கியா சுதாகர் மேலே ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே போலீஸ்காரர்கிட்டையுமே வந்து பாக்கியா வந்து பேசி பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி கூட இவருக்கு இந்த பழக்கம்லாம் இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னம்மா விஷயம் தெரியாதா உங்களுக்கு? நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்குதா? அது இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பையன் வந்து ஒரு பெரிய கேஸில் மாட்டி ஒரு மாதம் ஜெயிலுக்குள்ளே இருந்தவன் தான். அப்புறம் பணத்தை வச்சு இவனை எப்படியோ வெளியே கொண்டு வந்துட்டாங்க. சரி, அப்போவாச்சும் திருந்தலால. இப்போ கூட இதே போதை பொருளுக்கு ரொம்பவே அடிமையாகி இப்படி வந்து பண்ணிட்டு இப்போ மறுபடியுமே வந்து மாட்டிக்கிட்டா எங்ககிட்ட நல்லாவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா பயங்கர கோவப்பட்டு இங்கே சுதாகரை வெளுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் என்ன என்ன நடக்குது சொல்கிறீங்களா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, அப்போது காலேஜ் படிக்கிற டைமில் பசங்களோட சேர்ந்து நிதிஷ் இப்படிலாம் பண்ணான் தான், அது அவன் தப்பு இல்லை, ஃப்ரெண்ட்ஸோட சேர்க்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. உங்கள் பையன் நல்லவன் சொல்லிட்டு என்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் எதுக்காக உண்மையை எங்ககிட்ட இருந்து மறைச்சிங்க அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா பயங்கர கோவத்தில் வந்து கேட்குறாங்க. இங்கே சுதாகர்னால பதில் சொல்லவே முடியலை. அவமானத்தில் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நீங்கள் பண்ணதுக்கு கண்டிப்பாக நான் சும்மாவே விட மாட்டேன். இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி என் பொண்ணோட வாழ்க்கையவே இப்படி கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து செம்மையாக கோவப்பட்டு அங்கேருந்து இங்கே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. கிளம்பி வந்த பாக்கியா வந்து இனியாவை அங்கே பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப வந்து கவலைப்படுறாங்க. மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த கல்யாணம் நடக்கும்போதே எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, ஏதோ தப்பாகவே வந்து மனசுக்கு தோணுச்சு. அப்போவே வந்து நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியிருந்தா இப்போது நீ கஷ்டப்பட்டு இருந்திருக்க மாட்டியே இனியா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, நீ எப்படி இதெல்லாம் தாங்கிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவை நினச்சி பாக்கியா கவலைப்பட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவை நினச்சி நம்ம இனியா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சடனாக பாட்டி இருந்துக்கிட்டு வராங்க. என்ன பாக்கியா இன்னைக்கு என்ன சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் முடியலை, தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் வந்துட்டேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி சரி, இனியாவும் தலைவலிக்குன்னு தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இனியா என்னம்மா ஆச்சு, அம்மா டீ காஃபி எதனாலும் போட்டு கொடுக்கவா, கொஞ்சம் தலைவலிக்கு கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு டிவியை போட்டு இங்கே நியூஸ் பார்க்குறாங்க. நியூஸில் ரொம்பவே பரபரப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ் பற்றிய விஷயம் தான் போயிட்டுருக்குது.
இதை சடனாக நம்ம பாட்டி பார்த்துறாங்க. என்ன இது மாப்பிள்ளை போட்ட மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இங்கே நம்ம நிதிஷை பற்றி எல்லா விஷயமும் இங்கே பாட்டிக்கும் தெரிய வருது. உடனே நம்ம இனியாவுக்கு விஷயம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா போயிட்டு டிவியை ஆஃப் பண்ணி போட்டுறாங்க. என்ன பாக்கியா, எதுக்காக இப்போ நீ டிவியை ஆஃப் பண்ணி போட்ட? நிதிஷை பற்றி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் உண்மை? நியூஸ்காரங்க எதுனாலும் தப்பு தப்பாக இப்படி இல்லாத பொல்லாததெல்லாம் போட்டு இருக்கிறானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி ரொம்பவே அதிர்ச்சியில் கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா திணறிட்டு நிற்கிறாங்க. உடனே வந்து பாட்டி இருந்துக்கிட்டு அப்படிலாம் கண்டிப்பாக இருக்க மாட்டார், ரொம்பவே நல்லவர் நிதிஷ் மாப்பிள்ளை, சுதாகர் அதே மாதிரி ரொம்பவே நல்லவர், அந்த குடும்பமே ரொம்பவே தங்கமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழ்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் பொறுமையை இழந்த இனியா வந்து பார்த்தீங்கன்னா எரிமலையாக வெடிக்க ஆரம்பிச்சுறாங்க. பாட்டி வாயை மூடுறீங்களா? நியூஸில் சொல்கிற எல்லா விஷயமும் உண்மைதான், எனக்கு முன்கூட்டியே அந்த விஷயம் தெரியும் சரிங்களா, எனக்கும் தெரியும் அப்பாவுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன இனியா என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா, எனக்கு நான் ஃபஸ்ட்டு டே ஆஃபீஸ்க்கு போனப்பயே வந்து தெரிய வந்துருச்சு நிதிஷ் பற்றி எல்லா விஷயமும், உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கவலைப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா ரொம்ப ரொம்ப கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே சடனாக நம்ம இனியா இருந்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு ரூம்குள்ளே போயிட்டு டோரை லாக் பண்ணிடுறாங்க. இங்கே பாக்கியா பாட்டியும் ரொம்பவே பயந்துடுறாங்க. இனியா என்னாச்சு, எங்கே உள்ளே போயிட்டு கதவு மூடுற, கதவை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஆனால் நம்ம இனியா ரொம்பவே மனசுடைஞ்சு போய் இதுக்கப்புறம் நம்ம எதுக்காக வாழணும், அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையே போயிடுச்சு, நம்மளால் இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்கு தான் கஷ்டம், நம்ம யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து ரொம்பவே விபரீதமான ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. ரொம்ப நேரம் கதவை தட்டி பார்க்குறாங்க. நம்ம இனியா வந்து டோரை ஓப்பன் பண்ணாதனால இங்கே நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. எதனாலும் தப்பாக எதனாலும் இனியா முடிவெடுத்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியனை வந்து கத்துறாங்க. செழியா எங்கே இருக்கிற, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடவும் இங்கே செழியன் வந்து ஓடோடி வராங்க. அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா வந்து செழியன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட செழியனுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. பயங்கர கோவத்தில் அவருமே இருக்கிறாரு. எப்படினாலும் இந்த கதவை உடச்சி நீ இனியாவை காப்பாற்று, அவள் மனசுடைஞ்சு எதனாலும் தப்பான முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. கதவை உடச்சி நம்ம செழியன் வந்து உள்ளக்க போயிட்டு பார்த்தா இனியா வந்து பார்த்திங்கன்னா தவறான முடிவு எடுக்கிற ஒரு நிலமையில தான் இருக்கிறாங்க. அந்த டைமில் இனியாவை காப்பாற்றி பார்த்தீங்கன்னா இங்கே இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க.
ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு நம்ம செழியன். என்ன இனியா எங்களெல்லாம் மறந்துட்டு இப்படி ஒரு முடிவெடுக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுக்காகனா நான் இருக்கணும், அவசரப்பட்டு என்னோடய வாழ்க்கையவே நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கெடுத்துட்டீங்களே, நான் ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே அவசரப்பட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் எதுவுமே விசாரிக்காமல் அந்த கேடுகட்ட நிதிஷ்க்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்படி என் வாழ்க்கையவே வந்து நீங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்களே, நான் எவ்வளோ கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. குற்ற உணர்ச்சியில் இங்கே பாக்கியா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செழியனுக்குமே அந்த இடத்துல எதுவுமே பேச முடியலை. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. நடக்கிற விஷயங்களெல்லாம் அவங்களால கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. இனியா இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கூட நினைக்கலம்மா, நீ அங்கே நல்லா இருக்க, உன்னை ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஆனால் அந்த நிதிஷ் இவ்வளோ பெரிய தப்பான ஒரு ஆளாக இருப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கலையே கனவுல கூட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு பதறிட்டு இருக்கிறாங்க. பாட்டி வாயை மூடுங்க பாட்டி, எல்லாரை விடையும் என் கல்யாணத்தில் உங்களுக்கு தான் அதிகமான ஒரு இது சரிங்களா பங்கு இருக்குது, நீங்கள் தான் முழுக்க முழுக்க எல்லாத்துக்குமே காரணம், உங்களை நான் எப்போதுமே மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இனியாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இனியா தயவு செஞ்சு நீ ஃபீல் பண்ணாத, நம்மளை ஏமாற்றி இப்படி உன் வாழ்க்கையை நாசம் பண்ண அவங்க யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியா கிட்ட நம்ம இனியா வந்து, அம்மா இந்த விஷயத்தில் நான் உன்னை எப்போதுமே தப்பு சொல்ல மாட்டேன், நீ எனக்காக உன்னோட 2 ரெஸ்டாரண்ட்டுமே இழந்துட்டு நிற்கிற, ஆனால் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு கூட உன்னோட பங்கு எதுவும் இல்லை, உனக்கு சுத்தமாக இஷ்டம் இல்லை, இதில் முழுக்க முழுக்க அப்பாவுக்கும் பாட்டிக்கும் தான் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா என்ன முடிவெடுக்க போகிறாங்க, இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஈசோட பொய் சொல்லி ஏமாத்தின இந்த சுதாகரையும் அவங்க ஒய்ஃபையுமே வந்து பாக்கியா ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்வரி பாட்டியும்
வீட்டை விட்டு வெளியே துரத்துனா எந்த ஒரு பிரச்சனையும் இதுக்கப்புறம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.